நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji யுடைய அன்பான வணக்கங்கள். மூலாதார சக்கரத்தில் ஆரம்பித்து விஷுத்தி சக்கரம் வரை உடலுடைய ஆரோக்கியத்திற்கும் மனதுடைய ஆரோக்கியத்திற்கும் வாழ்க்கையில் வெற்றியாளராக நாம் மாறுவதற்கும் இளமையோடு நீண்ட காலம் நோயற்ற வாழ்க்கை வாழ்வதற்கும் தினசரி வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சிரமங்களுக்கான காரணங்களும் அவற்றை மாற்றக்கூடிய உணவு முறைகளையும் பற்றி விளக்கமாக நாம் பார்த்தோம். இன்றைக்கு மனித இனத்திற்கே புதிதாக இருக்கக்கூடிய, மனித இனத்தில் யோகம் செய்யக்கூடிய, தியானம் செய்யக்கூடிய, வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் நம்முடைய கலாச்சாரத்தின் பால் ஈர்க்கப்பட்டு இங்கே வந்து யோக பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் முறையாக கற்று அந்த சக்கரம் ஆக்ஞா சக்கரம்னு சொல்லக்கூடிய நம்முடைய புத்திசாலித்தனம் சார்ந்த, அறிவு சார்ந்த, ஆத்ம விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைக்கான முழுமையான அனுபவத்தை பெற தவம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கு இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற மிகப்பெரிய அறிஞர்களும் சித்தர்களும் அங்கிருந்து ஆயிரக்கணக்கில் அல்ல லட்சக்கணக்கில் இங்கே வந்து இங்கிருக்கக்கூடிய ஆசிரமங்கள்ல தங்கி அனைவரும் செய்யக்கூடிய இந்த ஆக்ஞா சக்கரம்னு சொல்லக்கூடிய தேர்ட் ஐன்னு சொல்லக்கூடிய அந்த வந்து மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரம் இன்றைக்கு வெறும் இம்மைக்கு மட்டுமல்ல மறுமைக்கும் நமக்கு உதவி செய்யக்கூடியது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. வாழ்க்கையில் நாம் சிலரை பார்க்கிறோம், நம்ம கூட வளர்ந்தவங்களா இருக்கும், நம்ம கூட படிச்சவங்களா இருக்கும், நம்முடைய சமூக ரீதியிலே பொருளாதார ரீதியிலே நம்மை விட அல்லது நம்முடனே சேர்ந்த மாதிரி ஆட்கள் தான் இருப்பாங்க. திடீர்னு ஒரு பதினைந்து வருடம் கழித்து அவர்களை பார்க்கும்போது கண்ணு கெட்டாத உயரம் வரை அவர்கள் வளர்ந்து போயிருப்பதை நம்ம பார்ப்போம். அதிர்ஷ்டம் அது இதுன்னு ஆயிரம் விஷயங்களை நாம் சொன்னாலும் கூட யாருக்கெல்லாம் ஆக்ஞா சக்கரத்துடைய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகிறதோ, ஆரோக்கியமாக அந்த சக்கரம் இருக்கிறதோ, அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது மட்டுமல்ல, சமூகத்தினுடைய வாழ்க்கை, சமூகத்துடைய கண்ணோட்டம், சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிரமங்களை கூட மாற்றக்கூடிய அளவு வல்லமை பெற்றவர்களாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆக்ஞா சக்கரத்துடைய ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு நமக்கு மிக மிக தேவை அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் நம்ம இருக்கோம். இருப்பது எங்கே ஆக்ஞா சக்கரம்னா ரெண்டு கண்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நெற்றியில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நிறம் இண்டிகோன்னு சொல்லக்கூடிய ஒரு நீலம் கலந்த ஒரு நிறத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். மயில் இறகு நிறம்னு நம்ம சொல்லலாம். வெளிச்சம் இன்றைக்கு பஞ்சபூதங்களுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒளின்னு சொல்லக்கூடிய அந்த ஒளியுடைய நிறத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்முடைய புத்திசாலித்தனம், முன்பே நாம் பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்களை கணிக்கக்கூடிய ஒரு திறன், ஒரு மனிதரை பார்க்கும்போது, ஒரு சிரமத்தை அணுகும் போது, ஒரு விஷயத்தை அணுகும் போது இதை இவ்வாறு செய்தால் வெற்றி அடையும்னு துடிக்கக்கூடிய, கணிக்கக்கூடிய அளவுக்கு கிடைக்கக்கூடிய இன்சைட்ஸ், பர்செப்ஷன், சாதாரணமாக கண்களில் பார்க்கக்கூடிய விஷயங்களை மீறி ஊடுருவி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய திறன், கற்பனை திறன் மற்றும் இனோவேஷன் சொல்லுகின்ற ஒரு விஷயத்தை புதிதாக யோசித்து நமக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படுகின்ற வகையில் மாற்றுகின்ற திறன், ஒரு வெளிப்படையான பேச்சு, உணர்வு. இவர் இந்த ஆக்ஞா சக்கரம் தூண்டப்படுகின்ற ஒருவரோடு நாம் இருக்கும்போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தையும் மறந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருப்பது, அனைத்துக்கும் மேலாக ஆழ்ந்த விழிப்புணர்ச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடியது, இவை அனைத்தும் சாத்தியமாவது ஆக்ஞா சக்கரத்துடைய ஒரு செயல்பாடினால்தான். ஆக்ஞா சக்கரம் நம்ம உடம்புல பாதிப்படையும் போது நமக்கு என்ன ஆகும்? சிந்தனையில் ஒரு தெளிவற்ற தன்மையும், அதிகமான குழப்பமான மனநிலையும், என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு புரிதலற்ற ஒரு சூழலும், தலைவலியும், கண் வலிகளும், கண் நோய்களும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதற்கு காரணம் ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி குறைபாடுகள் தான். ஆக்ஞா சக்கரம் நம்ம உடம்புல முறையாக வேலை செய்யவில்லை, பழுதடைந்திருக்கிறதுனா முதல்ல நமக்கு வருவது எதுனா தலைவலி தான். ஒற்றை தலைவலி, தலைவலி, தலைபாரம், தலை சார்ந்த சிரமங்கள் அனைத்துமே இந்த சக்கரத்துடைய செயல்பாடு சீரற்று இருக்குன்னு நமக்கு உணர்த்தக்கூடிய முதல் அறிகுறியாக சொல்லலாம். கண் பார்வை, நம்ம மருத்துவமனைக்கு போய் கண்களை பரிசோதனை செய்யும் போது கண்கள் அனைத்துமே சீராக இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டாலும் கூட நம்முடைய பார்வை வந்து தடுமாற்றம் அடைந்திருக்கக்கூடிய தெளிவற்ற பார்வையாக மாறுவது, பிளர்டு விஷன் நம்ம சொல்லுவோம். மூன்றாவது, ஒரு ஈர்ப்புத்தன்மை இல்லாமல் வேலைகளை செய்வது அல்லது கவனம் இல்லாமல் வேலைகளை செய்வது. இன்றைக்கு குழந்தைகள்லாம் பள்ளிக்கு படிக்கும்போது, குறிப்பாக இந்த பதினொன்று பன்னிரெண்டாவது வகுப்பெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஈர்ப்புத்தன்மையோடு படிக்கணும். ஆனால் பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் உட்கார்ந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் கூட ஈர்ப்புத்தன்மையற்று படிக்கிறதுனால தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய மதிப்பெண்களும் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் அற்று இருக்கிறத பார்க்கணும். இதை நம்ம கொஞ்சம் கவனத்தோடு கையாளணும். அதே போல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் திடீரென்று இல்லாதது போல ஒரு உணர்வும், நம்ம ஏதோ பெரிய பிரச்சனைக்குள்ள கிணற்றுக்குள் விழுந்து கிடப்பது போல இருக்கும், நம்மை காப்பாற்ற யாருமே இல்லை போன்ற ஒரு உணர்வு ஏற்படுவதற்கு காரணம் இந்த ஆக்ஞா சக்தி சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம்னு நம்ம சொல்லலாம். எப்பொழுதுமே மதில் மேல் பூனை போல் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி தாவிக் கொண்டிருக்கிறது. நாம் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளாமல் அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பது, அதே போல ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய மது பழக்கம், புகைப்பழக்கங்களுக்கு அடிமையாகி இருப்பது, போதை வஸ்துக்களோட பிரியத்தோடு இருப்பது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்ஞா சக்கரம் நமக்கு கடுமையான பலவீனத்தோடு இருக்கிறது, சக்தி ஓட்டம் தடைபட்டு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறிகள் தான். தொழிலில் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்வோம். சில நேரங்கள்ல நம்பக்கூடாத மனிதர்களையே மீண்டும் நம்பி நம்பி நம்முடைய இழப்பை இழந்து கொண்டே இருப்போம். இது எல்லாமே ஆக்ஞா சக்கரம் நமக்கு மிகப்பெரிய அளவில் பலவீனமுற்று இருக்குன்னு சொல்லக்கூடிய அறிகுறிகள். இந்த அறிகுறிகளை மாற்றி உடலை பலப்படுத்தி சக்தி ஓட்டத்தை சீராக்கி ஆக்ஞா சக்கரத்தை மிகப்பெரிய அளவில் வேலை செய்ய வைத்து ஆரோக்கியத்தை உடலளவிலும் மனதளவிலும் கொண்டு வந்து மகிழ்ச்சியான ஒரு நீண்ட நெடிய ஆரோக்கியமான ஆயுளை நமக்கு கொடுக்கக்கூடிய அழகான பத்து உணவுகளை பற்றி தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறோம். ஆக்ஞா சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான மூலிகை, உணவாக சாப்பிட வேண்டிய மூலிகையில முதல்ல ஒன்று எதுனா வல்லாரை தான். இன்றைக்கு வல்லாரை என்னதான் வந்து மூளைக்கான மருந்துகளாக கொடுக்கப்பட்டாலும் கூட, ஆனால் வல்லாரையுடைய மிக முக்கியமான குணம் இன்றைக்கு இந்த ஆக்ஞா சக்கரத்தை பலப்படுத்துவது. செய்கின்ற வேலையில் இருக்கக்கூடிய கவனமின்மையை மாற்றி கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணி அதே நேரத்தில் நமக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட்ல கொண்டு வந்து குழப்பமற்ற ஒரு சூழல்ல மனது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்னா வல்லாரை அதற்கான மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இரண்டாவது, வல்லாரை போலவே நமக்கு உதவி செய்கின்ற மற்றும் ஒரு மூலிகை தான் நீர் பிரம்மின்னு சொல்லுவோம். வல்லாரைய பிரம்மின்னு சொல்லுவோம், இன்னொன்றை நீர் பிரம்மின்னு சொல்லுவோம். நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்கள்ல வளரக்கூடிய ஒரு மூலிகை நீர் பிரம்மி.
மிகப்பெரிய அளவில் மருந்துக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒன்றாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு நோய், மூளையில் இருக்கக்கூடிய மறதி நோய்க்கு நீர் பிரம்மியை மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற மூலிகையாக இப்போ கண்டறிஞ்சிருக்காங்க நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பிறகு. அந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக நீர் பிரம்மி இருக்கிறது. ஆனால் அது வேலை செய்வது மூளையில் அல்ல, மறதியை உண்டாக்கக்கூடிய அமிலங்கள் அல்ல, நேரடியாக அவை வேலை செய்வது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆக்ஞா சக்கரத்துல இருக்கிறதுனால, சக்கரங்கள் பலமடைகிறதுனால நம்முடைய பலவீனம் குறையிறத நம்ம பார்க்கணும். அமுக்கரா கிழங்கை பொறுத்தவரையிலும் வாதத்தை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது. வாத பித்த கபத்தில் ஆரம்பித்து உடலுடைய ஏழு தாதுக்கள், அது கூட ஓஜஸ் சார்ந்த தாதுக்களை பலப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளையும் பயன்படுத்தி உடல்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய சக்கரங்களுடைய செயல்பாடுகள் வரை அமுக்கரா கிழங்குக்கு இணையான ஒரு நல்ல மருந்து உணவே கிடையாதுன்னு சொல்லலாம். ஒரு தேக்கரண்டி அமுக்கரா சூரணத்தை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை நாம் எடுத்துக்கொண்டாலே நமக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். வசம்புடைய பயன்களை பற்றி நான் ஏற்கனவே சொன்னேன். விஷுத்தி சக்கரத்தை சுத்தப்படுத்தி நம்முடைய பேச்சு, திறனுள்ள பேச்சு, கவர்ச்சியான பேச்சு, அழகான வார்த்தை உச்சரிப்போடு வரக்கூடிய பேச்சுக்கு வசம்பு ஒரு மிகச்சிறந்த மருந்து. வசம்பு அந்த அளவுக்கு பேச்சையை ஊக்குவிக்கணும்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நம்முடைய கான்சன்ட்ரேஷன், ஞாபக சக்தியை ஊக்குவித்தால் மட்டும்தான் அது சாத்தியம் இல்லையா? அந்த அளவுக்கு சாத்தியத்தை அதிகப்படுத்தக்கூடிய அழகான அருமருந்துகள்ல இந்த வசம்பு ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருளாக இருக்கிறத பார்க்கணும். வசம்பை உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டாலே ஆக்ஞா சக்கரம் பலப்படுவதை நாம் பார்க்க முடியும். சடாமஞ்சள் இன்றைக்கு மூளை, ஞாபக சக்தி, இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்களுக்கு சொல்லக்கூடிய மருந்தாக இருந்தாலும் கூட மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை குறைத்து எதிர்மறை எண்ணங்களால் ஏற்படுகின்ற பலவீனங்களை மாற்றக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆக்ஞா சக்கரத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சத்து நேரடியாக உடலில் ஏற்படுத்துகின்ற சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது நம்முடைய ஆக்ஞா சக்கரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதை பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, எதிர்மறை எண்ணங்களால தூங்க முடியல, நேரடியாக மறைமுகமாக ஒரு தியானம் செய்வதற்கு கூட என்னோட உடலுக்கு பலம் இல்லைன்னு நினைக்கிறோமோ, நம்ம அனைவருக்குமே உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சடாமஞ்சில நம்ம சொல்ல முடியும். அதிமதுரம் மிகப்பெரிய அளவுல நம்முடைய உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, எப்படி அமுக்கரா கிழங்கு வாதபித்த கபதோஷங்கள்ல இருந்து சக்கரங்கள் வரை மிகப்பெரிய சக்தி பீடமாக அமைகிறதோ அதே போல அதிமதுரம் வாதபித்த கபத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு சக்கரங்களை தூண்டுவதிலிருந்து சக்கரங்களுக்கு இடையேயான சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள்ல இருந்து மிகுந்த சக்தியை உடல் கிரகிக்கும் போது அதை உடல் முழுவதும் பரவி எடுத்துக்கொண்டு சென்று உடலை ஆரோக்கிக்கின்ற, உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு பொருளாக அதிமதுரம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வெண்பூசணி அப்படிங்கிறது உடல் எடை குறைப்புக்கான ஒரு பொருளாக மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் வெண்பூசணியை போன்று ஆக்ஞா சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய மருந்துகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அந்த அளவுக்கு வெண்பூசணி மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறத பார்க்கிறோம். அதனாலதான் திருஷ்டிகள் எடுக்கும் போது, நம்முடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய திருஷ்டிகளை எடுக்கும் போது ஏன் வெண்பூசணியை உடைக்கிறோம்னா, அந்த மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது ஏற்படுகின்ற துர்ரான இருக்கக்கூடிய கெட்ட அந்த பார்வையிலிருந்து நம்மை காப்பாற்றி அந்த கெட்ட சக்திகளை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறாவிலிருந்து விலக்கி நம்ம உடம்புல ஆரோக்கியப்படுத்துறதுனால தான் வெண்பூசணிக்கு இணையான ஒரு சிறப்பான மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெண்பூசணி ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். கோஷ்டத்துடைய செயல்பாடுகள் மிக அபரிதமானது. இன்றைக்கு நுரையீரல் நோய்க்கு மிகப்பெரிய மருந்தாக கோஷ்டம் சொல்லப்பட்டாலும் மூளை நோய்களுக்கும் மன நோய்களுக்கும் மனம் சார்ந்த சிதைவு நோய்களுக்கும் கோஷ்டம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். துளசியுடைய பயன்களை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அமுக்கரா கிழங்கு, மஞ்சள், தண்ணீர் விட்டான் கிழங்கு, அதிமதுரம் போலவே உடம்பில் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கு வெறும் துளசியே போதுமானது. தினசரி துளசியை நாம் ஒரு இரண்டு துளசி அளவுக்கு சாப்பிட்டு வந்தாலும் சரி, அல்லது துளசியை நாம் வீட்டில் வைத்து துளசியிலிருந்து வருகின்ற காற்று நம்மேல் படுகின்ற அளவுக்கு நம்முடைய வீட்டில் துளசியை வைத்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். ஆக்ஞா சக்கரம் தூண்டப்படுவதை பார்க்க முடியும். உள்ளுக்கு சாப்பிடுகின்ற மருந்துகள் மட்டுமல்ல, வெளிப்புறமாகவே வெறும் வாசனையிலேயே ஆக்ஞா சக்கரத்தை தூண்டக்கூடிய சக்தி எலுமிச்சை புல்லுக்கு உண்டு. அதனாலதான் மிகப்பெரிய அளவில் செய்யக்கூடிய தியான பயிற்சி மையங்கள்லையும் நிறைய தியானம் சார்ந்த சக்கரங்கள் சார்ந்த பயிற்சி மையங்கள்லையும் இந்த லெமன் கிராஸ் ஆயில்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணெய் அதிகமாக பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். இந்த எண்ணெயை நுகர ஆரம்பித்தாலே இந்த மூலக்கூறுகள் நேரடியாக சென்று நம்முடைய நெற்றி புருவத்தில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை தூண்டி நம்முடைய கான்சன்ட்ரேஷனை இன்க்ரீஸ் பண்றதை பார்க்க முடியும். அதை நம்ம செய்ய ஆரம்பித்தாலே நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவிலே நம்முடைய சக்கரம் தூண்டப்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு ஆக்ஞா சக்கரம் இல்லைன்னா நம்ம யாருமே மனிதர்களாகவே இல்லை. மனிதர்களுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம், மற்ற விலங்குகள் அனைத்துமே சுயமாக சிந்திக்கின்ற, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற, ஒன்றோடு ஒன்று பேசுகின்ற திறனற்று இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா மனிதர்கள் இறைநிலையை அடைவது எப்படி அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு தான் வாழ வேண்டும்ங்கிறது சித்த மருத்துவம். அந்த வகையில் அந்த குறிக்கோளை நாம் அடைய வெறும் ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்ய, அது மட்டுமல்ல வாழ்கின்ற வாழ்க்கை முழுவதும் நரம்பு நோய்களும் மூளை சார்ந்த நோய்களும் நரம்பு சார்ந்த நோய்களும் மனநோய்களும் ஏற்படாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு உணவு முறைகள் தான் இந்த பத்து மூலிகைகள்ல ஏதாவது ஒன்றையோ இரண்டையோ அல்லது அனைத்தையுமே ஒரு உற்சாகபானமாக தினசரி சாப்பிடுகின்ற ஒரு முயற்சி. ஒரு நூறு நாட்கள் இதை தொடர்ந்து சாப்பிடுங்க. அப்புறம் பாருங்க, உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கும், கவலைகள் குறைஞ்சிருக்கும், மகிழ்ச்சியற்ற நிலைகள் மாறி இருக்கும். எல்லாமே எனக்கு இருக்கு, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், பணம், செல்வாக்கு, செல்வந்தம் எல்லாமே இருக்குங்க. ஆனாலும் என்னமோ ஒரு ட்ரைனஸ் இருக்கு, ஒரு வெற்றிடம் இருக்கு, என்னால ஒரு மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லைன்னு சொல்லக்கூடிய நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம். நம்ம அனைவருக்குமே மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை வழங்கணும், மகிழ்ச்சியை நாம் உணரணும்னா இந்த ஆக்ஞா சக்கரத்துடைய தூண்டுதல் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. அந்த தூண்டுதலை நமக்கு அளிப்பதற்கு இந்த உணவு முறைகளை நம்ம பின்பற்றுவதோடு நம்ம முயற்சியை நிறுத்திக்காம யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, உடல் கழிவு நீக்கமும் சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சோம்னா நல்ல மாற்றங்கள் அடைவதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் முடியுமோ இதுல ஒன்றோ இரண்டோ அல்லது பலதோ ஒன்றாக சேர்த்து பயன்படுத்துங்க. யாருக்கெல்லாம் முடியலையோ மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆக்ஞா சக்கரத்தை பலப்படுத்துவதற்கான காயகல்ப மருந்துகளை உங்களுக்கு அனுப்புவாங்க. அதை தொடர்ந்து சாப்பிடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். இதை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் தமிழ் சமூகம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் சேர்ற மாதிரி பரவுங்க, ஷேர் செய்யுங்க. இது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ சார்ந்த கேள்விகள், சந்தேகங்கள் உங்களுக்கு எது இருந்தாலும் என்னிடத்தில் இந்த வீடியோவில் கமெண்ட்ல ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம டைம் கிடைக்கும் போது திரும்பவும் இதற்கான வீடியோ அல்லது ஆன்சர் உங்களுக்கு நான் சொல்றேன். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.